ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
அரசு உதவி பெறும் சிறுபான்மை கல்வி நிறுவனங்களில் மத அடிப்படையில் நியமனங்கள் நடைபெறக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. நெல்லை C S I மண்டல பொருளாளர் மனோகர் தங்கராஜ் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு ஒன்றை தாக்கல் செய்தார். அதில் நெல்லை, தென்காசி மாவட்டங்களில் C S I மண்டல நிர்வாகத்தின் கீழ் ஏராளமான கல்வி நிறுவனங்கள் உள்ளன. இந்த கல்வி நிறுவனங்களின் நிர்வாக குழுவின் பதவிக்காலம் முடிந்த நிலையில் மண்டல பேராயர் தனது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பி வருகிறார். ஆசிரியர் நியமனத்தில் பேராயர் தன்னிச்சையாக செயல்படக்கூடாது என உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தார். இந்த மனு நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது பேராயர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் பள்ளி தாளாளரை இந்த வழக்கில் எதிர்மனுதாரராக சேர்க்கவில்லை. அவருக்கு மட்டுமே ஆசிரியர் காலி பணியிடத்தை நிரப்பும் அதிகாரம் இருக்கிறது. மனுதாரர் உண்மையை மறைத்து இந்த வழக்கை தொடர்ந்துள்ளார். இதை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். பின்னர் நீதிபதி பிறப்பித்த உத்தரவில் நெல்லை C S I மண்டலத்தில் இருநூற்று நாற்பத்தி ஒன்பது ஆரம்ப பள்ளிகள், எழுபத்து நான்கு நடுநிலை பள்ளிகள், மூன்று உயர்நிலை பள்ளிகள், பதினோரு மேல்நிலை பள்ளிகள், இரண்டு கல்லூரிகள், ஒரு ஆசிரியர் பயிற்சி நிறுவனம், இரண்டு கல்வியியல் கல்லூரிகள் உள்ளன. இந்த கல்வி நிறுவனங்களின் ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத ஊழியர்களின் சம்பளத்துக்காக ஆண்டுதோறும் அறுநூறு கோடி ரூபாயை அரசிடம் இருந்து நெல்லை தென்காசி மண்டல நிர்வாகம் பெறுகிறது. இது தவிர பல்கலைக்கழக மானிய குழுவிடம் நிதி உதவி கொடுக்கிறது. சிறுபான்மையின கல்வி நிறுவனங்களுக்கு அரசு சில உரிமைகளை வழங்கியுள்ளது. அந்த உரிமைகளை தவறாக பயன்படுத்தக்கூடாது. மற்ற பள்ளிகளின் ஆசிரியர் தேர்வு நடைமுறையைப் போல ஏன் சிறுபான்மையின கல்வி நிறுவனங்கள் பின்பற்றுவதில்லை என்ற கேள்வி எழுகிறது. சி எஸ் சி மறை மாவட்ட கல்வி நிறுவனம் ஒன்றில் ஹேமா அல்லது அசீனா ஆகியோர் ஆசிரியர்களாக நியமிக்கப்படுவார்களா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் மாநில அரசின் நிதி உதவி பெறும்போது திறமையான ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும். மறை மாவட்ட பதிவு மூப்பு அடிப்படையில் ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும் என்பது மறை மாவட்ட கொள்கை என்றால் அதை நிச்சயமாக ஏற்க முடியாது என்று நீதிபதி திட்டவட்டமாக கூறியுள்ளார். அது மட்டுமின்றி அரசு உதவி பெறும் சிறுபான்மை கல்வி நிறுவனங்களில் பணியாளர் நியமனத்தில் வெளிப்படைத்தன்மையை பின்பற்றுவதற்கான சட்டம் இயற்றுவதற்கான தருணம் வந்துள்ளது என்றும் நீதிபதி கருத்து தெரிவித்துள்ளார்.